சார், குழந்தை கழுத்தில் தொப்புள் கொடி சுத்தி இருக்கு. நம்ம உடனடியாக குழந்தைய வெளியெடுத்தாகணும். ஒரு சைன் மட்டும் போடுங்க.
அதெல்லாம் ஆகாது டாக்டர்.
ஆ?
அவன் கட்டப்படி அக்டோபர் மாசம் அதிகாலை அஞ்சு மணிக்கு குழந்தைய வெளியே எடுத்தாதான் அவன் வாழ்க்கை அமோகமா இருக்கும் டாக்டர்.
ஆ?
அரை மணி நேரம் கழிச்சு பண்ணோம்னா ஆயுசே இருக்காது. பரவாயில்லையா சார்? என்ன சுகர் லெவல் இவ்வளவு கம்மியா இருக்கு? ஸ்டாஃப் சாப்பிடறத கொடுங்க.
வேணாம் டாக்டர், வேணாம்.
ஆ?
எதுவா இருந்தாலும் மூணு மணிக்கு அப்புறம்.
ஏன்பா?
ஏன்னா ஜாதகப்படி மூணு மணிக்கு அப்புறம் சாப்பிட்டாதான் குரு உச்சத்துக்கு போவார்னு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான்.
ஆஹா.
சூப்பர். மூணு மணிக்கு வேணாம், நாலு மணிக்கு சாப்பிடுங்க. என்ன ஏன்?
ஆ, ஏன்னா ஒரேடியா போயிருவே.
குரு மட்டும் இல்ல, நீங்களே உச்சத்துக்கு போயிடலாம்.
ஆ.
கடவுளை நம்புங்கடா, ஆனா இந்த மாதிரி ஆளுங்களை நம்பாதீங்கடா.
ஆ.
டாக்டர், இமிடியேட்டா ஒரு ஆபரேஷன் பண்ணணும்.
ஏப்பா உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல டாக்டர். அடுத்த மாசம் என் கல்யாணம்.
ஆ.
ஜாதகப்படி என் உடம்புல மருத்துவ செலவு இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதுவா வந்துச்சுன்னா இடம் கூடமா எதையா இழுத்து விட்டுரும். அதனால நீங்களே சின்னதா ஒரு ஆபரேஷன் பண்ணீங்கன்னா கணக்கு கழிஞ்சிரும்.
ம், பண்ணிடலாம்.
ஏ, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலாம்.
வாங்க,
குடும்ப கட்டுப்பாடா?
அப்பா டாக்டர், எவ்வளவு ஆச்சு டாக்டர்?
நாங்க தான் கொடுப்போம்.
இதுக்கு நீங்க பணம் தர வேண்டாம்.
அஞ்சு கிலோ அரிசி.
ஒரு கிலோ அரிசியும் ஐநூறு ரூபாய் பணமும் நாங்க தரோம்.
ஆ?
டாக்டர்.
<laughs>